அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் முகமது உமர். என் தந்தை பெயர் இசாக் முகமது. இந்த மதரசாவின் பெயர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் குர்ஆன் மதரசா. நான் இப்போ சொல்ல போவது சாமிரியும் காளை மாட்டு சிலையும். மூசா நபியின் சமூகம் ஃபிரோன் பிடியிலிருந்து காக்கப்பட்டது. கடல் பிளந்து வழிவிட்டது. மூசா நபியும் அவரது தோழர்களும் கடலை கடந்தனர். ஃபிரோனும் அவனது கூட்டத்தார்களும் அழிக்கப்பட்டது. மூசா நபி கூட்டத்தினர் வரும் வழியில் ஒரு சிலை வழிபாட்டு மீது ஈர்ப்பு இருந்தது. அதேவேளை அவர்கள் மாட்டையும் நேசித்தனர். மூசா நபி சமூகத்தில் சாமிரி என்ற ஒருத்தன் இருந்தான். அந்த சாமிரி என்பவன் மூசா நபியுடன் உரையாடி கொண்டிருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து வைத்திருந்தான். மூசா நபி தலைமை பொறுப்பை ஹாரூன் நபியுடன் கொடுத்துவிட்டு அல்லாஹ்வின் அழைப்பில் சென்று விட்டார். அப்போது இந்த சாமிரி மக்களின் நகைகளையும் அணிகலன்களையும் வாங்கினார். அவற்றை உருக்கினார். ஒரு காளை மாட்டை சிலை வடித்தான். அதன் மீது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து போட்டான். ஒரு அதிசயம் நடந்தது. அந்த காளை மாட்டு சிலை மாடு போன்று கத்தியது. அதற்கு சதைகள் உண்டானது. இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் ஏமாந்தனர். அதிசயங்கள் ஆதாரமாகாது. அல்லாஹ் சோதிக்கின்றான். கெட்டவன் மூலமாக கூட இந்த அதிசயத்தை வெளிப்படுத்தலாம். மக்கள் அந்த காளை மாட்டு சிலையை வணங்க ஆரம்பித்தனர். ஹாரூன் நபி, இது என்ன சிலை? அல்லாஹ் சோதிக்கின்றான், வழி தவறி விடாதீர்கள் என்று எடுத்து சொன்னான். ஆனால் கேட்ட நிலையை அவர்கள் இருக்கவில்லை. மாட்டின் மீதுள்ள மோகம் அதிகரித்தது. ஹாரூன் நபியை கொலை செய்ய முற்பட்டனர். மூசா நபிக்கு அல்லாஹ் நடந்ததை சொன்னான். ஆத்திரப்பட்ட அவர் தன் சமூகத்திடம் வந்தார். ஹாரூன் நபி மீது கோபப்பட்டு விசாரித்தார். அவர் நடந்ததை விவரித்தார். நீ எங்கு சென்றாலும் தீண்டாதே என கூறும் நிலைதான் இருக்கும் என கூறி அதை எரித்து அதை கடலில் தூவினார். நீ வணங்கிய உன் கடவுளை பார் என கூறி அதை எரித்து அதை கடலில் தூவினார். காளை மாட்டு சிலை கடவுளின் தன்மை இல்லை என்று நிரூபித்தார். இந்த சம்பவம் அடங்கிய செய்திகள் திருக்குரானில் சூரத்து தஹாவில் 83வது வசனம் மற்றும் 98வது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறார்.
சூரத் அக்ராஃபில் 137 வசனம் வரை, 147 வசனம் மற்றும் 149 வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. எனக்காகவும் என் தந்தைக்காகவும் என் பெற்றோருக்காகவும் என் ஹஜரத்துக்காகவும் என் மதரசாக்காகவும் என் கல்வி வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.